எங்க ஆபீஸ் ஒர்க் இன்னைக்கு கொன்னு எடுத்துருச்சு. காலெல்லாம் வேற கொடையுது. நின்னுலாம் தோசை சுட முடியுமான்னு தெரியல. ஸ்விக்கில ஆர்டர் பண்ணிடலாமா? இடுப்பையும் கால்களையும் ஒரு சேர தடவிக்கொண்டே கேட்டாள் சுலோச்சனா. அன்று அவளுக்கு அந்த நாள் வேறு. பாபுவும் சுலோச்சனாவும் ஒரே ஆபீஸில் பணிபுரிபவர்கள்தான். பாபுவுக்கு ஆபீஸ் போய் ஆக வேண்டிய கட்டாயம். ஆனால் சுலோச்சனாவுக்கு அவள் டிபார்ட்மெண்டில் வீட்டிலிருந்தே வேலை செய்யும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்ஷன் கொடுத்ததினால் கொண்டாட்டம்தான். ஆனால் வீட்டிலிருந்து வேலை பார்ப்பது வெளியே அவசர அவசரமாக உடை உடுத்தி பஸ்ஸோ ரயிலோ ஆட்டோவோ பிடித்து ஓட வேண்டாமே என்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். என்றாலும் கூட வீட்டிலிருந்து வேலை பார்த்தால் வீட்டையும் பார்த்து ஆபீஸையும் பார்ப்பது என்பது ஒரு கூடுதலான பொறுப்புதான். அதனால்தான் இன்று அவளுக்கு ஆபீஸ் வேலைகள் அதிகம். அதே சமயம் பக்கத்தில் பண்டிகை வேறு வருவதால் வீட்டை கிளீன் செய்யும் கட்டாயம் வேறு. அதோடு மகள் ஜோத்சனாவின் பேரண்ட் டீச்சர்ஸ் மீட்டிங் வேறு சென்று வந்த களைப்பு என்பதால் எக்கச்சக்க வேலையானது. இது எதையும் புரிந்து கொள்ளாத பாபு உள்ளே நுழையும் போதே தோசையும் தக்காளி சட்னியும் செய்ய சொல்லி சாப்பிடுவோம் என வந்திருந்தான். அவள் ஸ்விக்கியில் ஆர்டர் செய்து விடுவோமா என கேட்டதும் பொங்கி விட்டான். அதெல்லாம் வேணாம், இன்னைக்கு தோசையும் தக்காளி சட்னியும் தான் வேணும் என அடம் பிடித்தான். புரிஞ்சிக்கவே மாட்டீங்களா? புகைந்து கொண்டே நாலு தக்காளியை எடுத்து வெந்நீரில் போட்டாள் சுலோ. இப்படித்தான் அவளுக்கு என்று வெளியே ஆர்டர் செய்து சாப்பிடலாம் என்றிருக்குமோ அன்றுதான் பாபு ஆப்போசிட்டாக வீட்டு சாப்பாடு வேண்டும் என கேட்பான். ஒரு சில நாள் அவள் ஆசை ஆசையாக வகையாக செய்து வைத்துக் கொண்டு காத்திருப்பாள். அன்று பார்த்து, ஸ்லோ செம்ம மேட்டர், வா மூணு பேருமா வெளியே போய் சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம் என அவளை ஹோட்டலுக்கு அழைப்பான். கடுப்பாகும் சுலோவிற்கு அப்போ சமைச்சதெல்லாம் நான் என்ன செய்யறதா என சுணங்குவாள். அதற்கு எல்லாத்தையும் தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சிரு, நாளைக்கு நீ சமைக்க வேண்டாம்ல என்று அவளை வலுக்கட்டாயமாக ஹோட்டலுக்கு அழைப்பான். ஒன்று அவளுக்கு அன்று ஹோட்டலில் போய் சாப்பிட மூடு இருக்காது, அல்லது சரியாக அமெரிக்கா கிளையண்டோடு இரவு ஒன்பது மணிக்கு கால் கூட இருக்கும். அதற்கும் தலைவலின்னு சால்ஜாப்லாம் சொல்லிடு ஏதாவது என அவனே ஏதாவது ஒரு காரணத்தை சொல்ல கற்றுக் கொடுத்து ஹோட்டலுக்கு கூட்டி போய் வருவான். அவளுக்கோ ஹோட்டலில் உட்கார்ந்து கொண்டே தான் வீட்டில் மாங்கு மாங்கென சமைத்ததும் இரவு ஒன்பது மணிக்கு போகும் கிளையண்ட் காலுமே நினைவில் வந்து கொண்டே இருக்கும். இதுதான் பாபு. எதை அவள் கேட்கிறாளோ அன்று அவளுக்கு அது கிடைக்காது. தேவையில்லாத அன்று அவள் கேட்பதை செய்து தான் ஏதோ அவளை அசத்தியதாக நினைத்துக் கொள்வான் பாபு. இப்படித்தான் ஒரு முறை ஸ்லோவின் சித்தி மகளும் மருமகனும் அவளை தேடி வந்திருந்தனர். அவர்கள் வெளிநாட்டில் வசிப்பவர்கள், புதிதாக திருமணமானவர்கள். அதனால் அவர்கள் வரும்போது பீட்சா ஆர்டர் செய்து அனைவருமாக சாப்பிடுவோம் என எண்ணிக்கொண்டிருந்தாள் சுலோ.
ஜோத்சனாவுக்கும் ஒரே ஆனந்தம். அன்று மதியம் அவர்கள் பீட்சா சாப்பிடப் போவதை நினைத்து கனவு கண்டு கொண்டிருந்தாள். ஞாயிற்றுக்கிழமையானதால் முடிவெட்டி கொள்ள சென்றிருந்த பாபு வீடு திரும்பியதும் சித்தி சித்தப்பாலாம் வந்துட்டாங்களா என்று கேட்டுக்கொண்டே உள்ளே நுழைந்தான். இன்னும் இல்லைங்க, அவங்க பொண்ணு பிள்ளைதான் வராங்க, மருமக தான் வராங்க, சரியா ஒரு மணிக்கு வரதா சொல்லியிருக்காங்க. நாம வேணா இப்போ பீட்சா ஆர்டர் பண்ணிடுவோமா, அவங்க வரும்போது சரியா இருக்கும் என ஆர்வமாக சுலோ கேட்க, ஜோத்சனாவும் பீட்சா பீட்சா என குதிக்க என்ன நினைத்தானோ பாபு, இல்ல சுலோ, நீ எப்பவுமே செய்வியே உளுந்து கஞ்சியும் தனியா துவையலும், இன்னைக்கு அதை பண்ணிடு என்று சொல்லவும் தாயும் மகளுக்கும் முகம் வெளுத்து போனது. என்னங்க புதுசா கல்யாணம் ஆன ஜோடி வராங்க, ஃபேன்சியா பீட்சா வாங்கலாம்னு சொன்னா இன்னைக்கு போய் உளுந்து கஞ்சி அது இதுன்னு சொல்றீங்க, உங்களுக்கே இது நல்லா இருக்கா என சுலோ சத்தம் போட்டாள். பாபு இதெல்லாம் காதில் வாங்கினாதானே? இல்ல அதான் நல்லா இருக்கும், நம்மளும் அவங்களுக்கு ஹெல்தி ஃபுட்னா என்னன்னு சொல்லி தரணும்ல என்றான். ஜோத்சனாவும் அப்போ இன்னைக்கு பிட்சா கிடையாது இல்ல என கடுகடுவென தன் ரூமுக்குள் சொல்லிக்கொண்டே ஓடினாள். சுலோவிற்கும் எரிச்சல். உளுந்து கஞ்சியை எப்படித்தான் சித்தி பொண்ணுக்கு கொடுக்கறது என புலம்ப, தெரிஞ்சுப்பாங்க சுலோ, கொக்கு வீட்டுக்கு போனா கொக்கு குடுக்கறத சாப்பிடணும், நரி வீட்டுக்கு போனா நரி குடுக்கறத சாப்பிடணும்னு அவங்களுக்கும் அப்போதானே புரியும் என தன் தத்துவத்தை உதிர்க்க சுலோ செம்ம காண்டாகி அவன் சொல்வதைப் போலவே உளுந்து கஞ்சியும் தனியா துவையலையும் செய்து சித்தி மகளுக்கும் அவள் கணவனுக்கும் செய்து வரவேற்றாள். இருவரும் உள்ளே நுழைந்தவுடன் டிவியை முதல் காரியமாக அணைத்தான் பாபு. சுலோ அவர்களோடு அன்றுதான் ஓடிடியில் வெளியான படத்தை சாப்பிட்டு கொண்டே பார்க்கலாம் என நினைத்து வைத்திருந்தாள். அதிலும் அதற்கு எதிர்ப்பதமாக, யாராவது வந்தா டிவி எதுக்கு, பேசிட்டு இருக்கிறது தானே நல்லா இருக்கும் என பட்டென அவர்கள் முன் ரிமோட்டை எடுத்து டிவியை அணைத்து போட்டான். வந்தவர்களும் அவர்கள் கொடுத்த ஹெல்தியான உளுந்து கஞ்சியையும் தனியா துவையலையும் பேருக்கு சுவை பார்த்துவிட்டு சட்டென கிளம்பிவிட்டனர். சித்தி மகள் அவளிடம் போகும் நேரத்தில், டி போற வழியில சவுமின்ல அவருக்கு நூடுல்ஸ் சாப்பிடணுமா, நாங்க கிளம்புறோம் என சொல்லி கிளம்பி சுலோவின் கடுப்பை இன்னும் ஏற்றினாள். அவர்கள் சென்றவுடன் சுலோ பாபுவிடம் சண்டை பிடித்தாள். இவ்ளோ சம்பாதிக்கிறோம், ஒரு புது கல்யாண ஜோடி வரும்போது ஃபேன்சியா பீட்சா வாங்கலாம்னு சொன்னா சரியா ஆப்போசிட்டா அன்னைக்கு பார்த்து கஞ்சி வைக்க சொல்றீங்க, என்ன ரசனை உங்களுக்கு? இதுக்கெல்லாம் கவலையே படாத பாபு அவர்கள் போனதும் டிவியை ஆன் செய்து, சுலோ வா என் கூட இன்னைக்கு ஓடிடில அந்த ரிலீஸ் ஆன படத்தை ஒன்னா பாப்போம், வா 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 என அழைத்தான். அடப்போங்க, நீங்களும் உங்க படமும் நாலு பேரோட ஜாலியா சேர்ந்து பார்க்கலாம்னு நினைச்சா விட்டீங்களா? இப்ப கூப்பிடுறீங்க, நான் தூங்க போறேன் என சொல்லி ஜோத்சனாவின் ரூமில் அடைக்கலமானாள். இவர்கள் கஞ்சி என பேசியதை காதில் கேட்ட ஜோத்சனா தூங்க போனவள்தான். விருந்தாளிகள் வீட்டிற்கு வந்து போகும் வரை தூங்கிக் கொண்டுதான் இருந்தாள்.
இப்படிதான் தான் கேட்பது ஒன்று இவன் செய்வது ஒன்றாகவே இருக்கே என மனம் நொந்து போனாள் சுலோச்சனா. எதை ஆசைப்பட்டாலும் கேட்கும் நேரம் கிடைக்காது. கேட்காத நேரம் தானாக வந்து வாங்கி கொடுத்து கடுப்பேற்றுவதையே வாடிக்கையாக கொண்டிருந்தான் பாபு. இவனை எப்படி திருத்துவது என்றே அவள் மனம் எப்போதும் யோசித்துக் கொண்டே இருக்கும். ஒரு முறை இதை தன் மாமனார் மாமியார் முன் கூட ஒரு பிரச்சனையாக சொல்லி தேவையில்லாமல் அவர்களிடம் பல்பு வாங்கி மாட்டிக்கொண்டதுதான் மிச்சமானது. அவள் மாமியாரோ, ஆமாமா அவன் எப்பவுமே இப்படித்தான், தான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னு சொல்லிக்கிட்டே இருப்பான், என்ன செய்ய நீ வந்தாலாவது திருந்துவான்னு நினைச்சேன், அப்படியே தான் இருக்கான் போல என அவளிடம் அந்த பிரச்சனையை திருப்பிவிட்டாள். அந்த நேரம் பாபு அங்கு வரவே, என்னம்மா என்ன விஷயம் என்றான். இவனை பற்றி தான் பேசுகிறோம் என அவனுக்கு தெரியக்கூடாது என அவன் மாமியார் அவன் அம்மா, இல்லடா நம்ம ஊர்ல பக்கத்து வீட்டு சௌந்தர்யா இல்ல, தான் புருஷனை விட்டுட்டு ரெண்டாவதா ஒருத்தனோட ஓடி போயிட்டாளாண்டா, அதத்தான் சுலோ கிட்ட சொல்லிட்டு இருந்தேன் என எதையோ உளர, அவனும் உங்களுக்கெல்லாம் அவளை பார்த்து பொறாம, அவளை மாதிரி உங்களால இருக்க முடியல, அதான் இப்படி தண்ணிய குடிச்சு குடிச்சு இதை பத்தி மாமியார் மருமகளும் பேசுறீங்களா என நக்கல் அடித்தான். அவன் நக்கலை தாங்க முடியாமல் இருவருமே அந்த இடத்தை விட்டு அகன்றனர். அதற்கு பிறகு மாமியாரிடமும் சுலோ எதையும் சொல்லிக் கொள்வதில்லை. இப்படியாக வீட்டில் நடக்கும் சின்ன சின்ன விஷயங்களில் இருந்து பெரிய விஷயங்களில் முடிவெடுப்பது வரை ஏருக்கு மாறு எரும மாட்டுக்கு விலாவில கொம்பு என்பது போல இவர்கள் வாழ்க்கையில் அவன் சொல்வது எல்லாவற்றுக்கும் அவள் தலையாட்டுவது போலே ஆகிவிடும். கேட்காமல் இவள் தனக்கு பிடித்தபடி எதிர்ப்பதமாக ஏதாவது செய்தால் அதுவும் அவளுக்கு நல்லதில் முடிந்ததில்லை. ஒரு முறை புது வருட கொண்டாட்டமாக அவன் ஆபீஸில் பார்ட்டி கேம்ஸ் என வைத்திருந்தனர். அதே நேரம் சுலோச்சனாவின் அம்மா வீட்டில் பக்கத்தில் உள்ள ஒரு கோவிலில் அபிஷேகம் பூஜை என கொடுத்திருந்ததால் அவளுடைய அம்மா அவளை அங்கே வரச் சொல்லி அழைத்தாள். எப்போதும் போல இதை பாபுவிடம் சொல்ல அவனோ தன் ஆபீஸ் பார்ட்டிக்குத்தான் போக வேண்டும் என அடம் பிடித்தான். எதற்கோ இந்த முறை சுலோச்சனாவிற்கு அவனோடு பார்ட்டிக்கு போக விருப்பமில்லை. அதுவும் சின்ன பெண் ஜோத்சனாவோடு பார்ட்டிக்கு போவதை விட தன் அம்மா வீட்டுக்கு போய் அபிஷேகம் ஆராதனை பார்க்க ஆசையாக இருந்தது அவளுக்கு. அதனால், அப்போ நீங்க மட்டும் பார்ட்டிக்கு போங்க, நானும் ஜோத்சனாவும் எங்க அம்மா வீட்டுக்கு போறோம். நாளைக்கு முருகன் கோயில்ல அபிஷேகம் பூஜெல்லாம் இருக்கு, நீங்க பார்ட்டி முடிஞ்சு நாளைக்கு அங்க வந்தா போதும் என சொன்னாள். பாபு, இல்ல இல்ல பார்ட்டியில எல்லாரும் நீங்க எங்கன்னு கேட்பாங்க, ரெண்டு பேரும் நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு என்னோட வாங்க என அடம் பிடித்தான். ஆனால் சுலோவோ, ஆமா இப்ப மட்டும் பொண்டாட்டியும் பொண்ணும் உங்களுக்கு வேணும், ஆபீஸ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் பீத்திக்கிறதுக்கு என நினைத்து, இல்ல நான் டிசைட் பண்ணிட்டேன், நாங்க முந்தின நாளே அம்மா வீட்டுக்கு போறோம். நீங்க பார்ட்டி முடிஞ்சு வீட்டுக்கு வந்துட்டு நாளைக்கு கிளம்பி அங்க கோயிலுக்கு வாங்க. எல்லாருமா அம்மா வீட்டுல சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு திரும்பலாம் என அழுத்தம் திருத்தமாக சொல்லிவிட்டு ஜோத்சனாவோடு கிளம்பி சென்று விட்டாள். அவள் கிளம்பி சென்ற மறுநாள் கோவிலில் புது வருடத்துக்கான அபிஷேகம் பூஜைகளை முடித்து அம்மா வீட்டில் வந்து சிறிது நேரம் ரிலாக்ஸ்டாக பேசிக் கொண்டிருந்து விட்டு மெதுவாக அவனுக்கு போன் செய்யவும் அவன் முதலில் எடுக்கவே இல்லை. ஒருவேளை வந்துட்டு பாருமா அப்பா என்றாள் மகள். பிறகு சிறிது நேரம் கழித்து திரும்பவும் கூப்பிட்டாள். போனை எடுத்ததும் முனகினான் பாபு. என்னங்க பார்ட்டி போயிட்டு நேத்து நேரம் கழிச்சு வீட்டுக்கு வந்தீங்களா? குரல் ஒரு மாதிரி இருக்கு என கலங்கி கேட்டாள் சுலோ. இல்ல, கொஞ்ச நேரம் கழிச்சு நீயும் ஜோ ஜோவும் கிளம்பி வீட்டுக்கு வந்துருங்க, நான் வர நிலைமையில இல்ல என்றான் பாபு. கடுப்பானாள் சுலோ. என்னங்க நீங்க வந்து இங்க சாப்பிட்டுட்டு எல்லாருமே ஒன்னா திரும்பி போதுறா போற மாதிரி தானே பிளானு என்றாள். அதற்கு பாபு, அதான் சொல்றேன்ல, நான் வர நிலைமையில இல்ல, வாட்ஸ்அப்பை பாரு என சொல்லி போனை வைத்து விட்டாள். அதற்குள் சுலோவின் அம்மாவும் பாபுவை திட்ட ஆரம்பித்தாள். எந்த நேரத்துல அவருக்கு உன்னை கட்டி கொடுத்த நோடி, ஒரு நாள் கிழமையில கூட எங்க கூட வந்து இருந்து சாப்பிட்டுட்டு போக துப்பில்லாதவரு உன் புருஷன் என சொல்லவும், அம்மா கொஞ்ச நேரம் சும்மா இருக்கியா என அவசரமாக வாட்ஸ்அப்பை திறந்து பார்த்தவள் ஐயோ என அலறிவிட்டாள். உடனே அவள் அம்மா அப்பா ஜோத்சனா ஒன்று சேர அனைவரும் அவளிடம் இருந்து போனை வாங்கி பார்த்தவர்கள் வாயடைத்து நின்றனர். விஷயம் என்னவெனில், நேற்று பார்ட்டி முடிந்து வீடு திரும்புகையில் ஒரு ஆட்டோக்காரன் இவன் பைக்கில் குறுக்கே வந்து விழுந்து பாபுவின் கை கால்களில் நல்ல அடி, இரத்த களரியாக இருந்த போட்டோக்களை அவளுக்கு அனுப்பியுள்ளான். காலையில் கோவிலுக்கு போகும் அவசரத்தில் அவள் போனை பார்க்கவே இல்லை. இப்போது அந்த முருகனையும் கடிந்து கொண்டாள் சுலோ. அவளுக்கு குற்ற மனப்பான்மையாகவும் ஆகியது. பேசாமல் அவனோடு பார்ட்டிக்கே ஜோத்சனாவையும் அழைத்துச் சென்றிருந்தால் அனைவருமாக ஓலாவில் சென்றிருப்பார்கள். இப்படி ஆகியிருக்காதே என அவளுக்கு குற்ற மனப்பான்மை வேறு அடித்து கொண்டது. அவள் அம்மா அப்பாவும் இவளிடம் என்ன சொல்ல என வாயடைத்து போனார்கள். பிறகு அவள் அப்பாவே அவர்கள் இருவரையும் கூட்டிக் கொண்டு கொண்டு வந்து விட்டுவிட்டு மாப்பிள்ளையும் பார்த்துவிட்டு சென்றார். அவர் போகும்போது, அம்மா ஸ்லோ, சொல்றேனேன்னு தப்பா நினைக்காத, இனிமே வந்தா மூணு பேருமே ஒன்னா வாங்கம்மா வீட்டுக்கு, அவரை விட்டுட்டு வராத, அவரை பார்த்துக்கம்மா என சொல்லிவிட்டு சோர்வாக வீடு திரும்பினார். அப்பாவிற்கு என்ன பதில் சொல்வது என தெரியாமல் திகைத்தாள் சுலோச்சனா.
இனிமே இவன் சொல்றதுக்கு மட்டுமே தலையாட்டினா இப்படி எதுவுமே நடக்காது எனவும் நினைத்தாள். அவள் அப்பா சொன்னது திரும்ப திரும்ப மனதில் வந்தது. குடும்பத்துல ஒருத்தர் சொல்றத இன்னொருத்தர் ஏத்துக்கணும். ரெண்டு பேரும் ரெண்டு விதமா பிச்சுக்கிட்டு போனா இப்படிதானே நடக்கும் எனவும் அவளுக்குள் தோன்றியது. அதே சமயம் தானே எப்பவும் விட்டு கொடுக்கணுமா? குடும்பத்துல ஒருத்தர் சொல்றது இன்னொருத்தர் ஏத்துக்கணும், சரிதான். ஆனா இன்னொருத்தர் தான் அதை எப்பவுமே ஏத்துக்கணுமா என்ன எனவும் சுய பச்சாதாபமாகவும் தோன்றியது அவளுக்கு. அழுகை முட்டி கொண்டு வந்தது. நன்றாக அழுதாள். ஒரு வாரம் வீட்டில் இருந்தே வேலை பார்த்து கொண்டே பாபுவையும் நன்றாக கவனித்து கொண்டாள். அடுத்த வாரத்தில் இருந்து அவனும் ஆபீஸ் சென்று வர ஆரம்பித்தான். அதற்கு அடுத்த வாரம் ஒரு நாள் அவள் ஆபீஸுக்கு அவள் மேனேஜர் அவளை வரச் சொல்லியிருந்தார். என்னவாக இருக்கும் என போனவளுக்கு ஸ்வீட் சர்ப்ரைஸாக ஒரு பூங்கத்தை அவள் மேனேஜர் அவளிடம் கொடுத்து, மிஸ் சுலோச்சனா, நம்ம ஆஸ்திரேலியா கிளையண்ட் இருக்கார்ல, அவருக்கு உங்க பிரசன்டேஷன் ரொம்ப பிடிச்சு போச்சு. அதனால இந்த ப்ராஜெக்ட்ல வேலை செய்ய உங்களை ஒரு வருஷம் அங்க கூப்பிடுறாரு. பேசாம உங்க ஜோத்சனாவையும் அங்க ஒரு ஸ்கூல்ல போட்டுட்டு உங்க ஹஸ்பண்டுக்கும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் கேட்டுட்டு எல்லாருமா ஒரு வருஷம் இந்த டென்யூர்ல போயிட்டு வந்துருங்களேன் என கூறவும் சுலோவுக்குள் இருந்த ஒரு தனி மனுஷிக்கு அது மிகவும் சரியெனப்பட்டது. பேசாமல் இவரை ஒரு வருடம் மாற்று இடம் ஒன்றிற்கு கூட்டிட்டு போனால் கொஞ்சம் அவரும் மாறலாம், தனக்கும் ஒரு ரிலாக்ஸேஷன் ஆகும் என நினைத்து உடனே சரி என சொல்லி வீடு திரும்பினாள். வீடு திரும்பியதும், ஹே சுலோ, வா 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 வா, ஒரு ஸ்வீட் ஸ்வீட் சர்ப்ரைஸ். எனக்கு எங்க ஆபீஸ்ல சிங்கப்பூருக்கு ஒரு வருஷம் போக சொல்லியிருக்காங்க. நீயும் அங்க வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணலாம். ஜோவுக்கும் அங்கேயே ஒரு ஸ்கூல்ல நம்ம சேர்த்துடலாம் என சொல்லிக்கொண்டே போக சுலோவின் ஆஸ்திரேலியா ஆசை என்னவானது என நீங்களே யூகித்துக் கொள்ளுங்களேன்.